பார்த்துட்ருக்க நீங்கள் கேப்டனோட ஃபேனாக இருந்தால் captain டைப் பண்ணி ஒரு ஹார்ட் சிம்பிளை போட்டு விடுங்க. captain நடிப்பில் சக்கைபோடு போட்டு அதிக நாட்கள் ஓடியதுலேயே டாப் 10 படங்களை தான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. 10வது இடத்துல நிறைய படங்கள் இருந்தாலும் ஒரு சில முக்கியமான படங்களை மட்டும் சொல்கிறேன். 1990இல் வெளிவந்த சத்திரியன், அதே வருஷத்தில் வந்த புலன் விசாரணை, 1986இல் வந்த ஊமை விழிகள். இந்த எல்லா படங்களுமே 100 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடின படங்கள். 1984இல் வெளிவந்த வைதேகி காத்திருந்தால் 150 நாள் ஓடி சாதனை பண்ணியிருக்கு. எட்டாவது இடத்துல 1988இல் வெளிவந்த பூந்தோட்ட காவல்காரன், இது ஒரு ஆக்ஷன் படம், 150 நாட்களை கடந்து ஓடி இருக்கு. ஏழாவது இடத்துல 2002இல் வந்த ரமணா படம் இருக்குது, 150 நாட்களை கடந்து ஓடி இருக்கு. ஆறாவது இடத்துல 1988இல் வெளிவந்த செந்தூர பூவே, இந்த படம் 175 நாட்களை கடந்து சில்வர் ஜூப்ளி படமாக அமைஞ்சிருக்கு. அஞ்சாவது இடத்துல 1991இல் வந்த சின்ன கவுண்டர், இந்த படம் கிராமங்கள் பட்டி தொட்டியெல்லாம் ஏகப்பட்ட தேட்டர்களில் 100 நாளுக்கு மேலே ஓடி சில்வர் ஜூப்ளியாக இருந்துச்சு. 175 நாளுக்கு மேலே ஓடி இருக்கு இந்த படம். 1984இல் வெளிவந்த 100வது நாள் படம் தான் நாலாவது இடத்துல இருக்குது. இந்த படம் 200 நாட்களை கடந்து ஓடி இருக்கு. அதுவும் ஒரு பெரிய சைக்கலாஜிக்கல் த்ரில்லர் வெற்றி படமாக அமைஞ்சது மணிவண்ணன் இயக்கத்தில். மூணாவது இடத்துல 1986இல் வந்த அம்மன் கோயில் கிழக்காலே, இந்த படத்துக்காக தான் விஜயகாந்துக்கு ஃபிலிம்ஃபேர் அவார்ட் கிடைச்சது பெஸ்ட் ஆக்டர்னு. இந்த படம் 200 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிச்சு. ரெண்டாவது இடத்துல 2000இல் வெளிவந்த வானத்தை போல, இந்த படம் 250 நாட்களுக்கு மேலே ஓடின பிளாக் பஸ்டர் படமாக அமைஞ்சது. முதல் இடத்துல 1991இல் வந்த captain பிரபாகரன், இந்த படம் 500 நாட்களை கடந்து வெற்றிகரமாக ஓடிச்சு. இந்த படத்தோடு தான் விஜயகாந்த் அவர்களோட பேர் கேப்டன்னு மாற்றினாங்க அவரோட ஃபேன்ஸ். விஜயகாந்த் நடித்ததுலேயே உங்களுக்கு பிடிச்ச படம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள்.